நாம் கால சூழலில் வாழ்கிறோம் என்று சொன்னால் மக்கள் மனதிலே வெறுப்பு விதைகளை கொண்டே இருக்கிறோம் எதற்காக வெறுக்கிறோம் என்று தெரியவில்லை இவரை பார்த்தா நெற்றியிலே நாமம் போட்டிருக்கார் எனக்கு பிடிக்காது வேற எந்த காரணமும் கிடையாது ஒரே காரணம் தான் அவர் நாமம் போட்டிருக்கிறார் எனக்கு அது பிடிக்காது இவர் எனக்கு பிடிக்காது ஏன் பிடிக்காது இவர் தலையில தொப்பி வச்சிருக்கிறார் அயோக்கியரா அல்லது எனக்கு ஏதாவது கெடுதல் செய்திருக்கிறாரா அதெல்லாம் இல்ல எனக்கு ஏன் பிடிக்கல அவர் தொப்பி வச்சிருக்காரு தாடி வச்சிருக்காரு பிடிக்கல இவரை ஏன் பிடிக்கல இவர் களத்தில் சிலுவை போட்டிருக்கிறார் என்னை பிடிக்கல வேற ஏதாவது வேற எந்த காரணமும் கிடையாது இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒவ்வொருவரை பற்றி பொய்செய்திகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறோம் வெறுப்புகளை தூண்டக்கூடிய ஒரு செய்தி வெறுப்பு என்று சொன்னால் எங்கே போய் நிற்கிறது என்று சொன்னால் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த வெறுப்பை வளர்த்து எடுக்கிறான் ஒன்றும் இல்ல ரயில போறார் ஒரு பெரியவர் எழுபத்தைந்து வயது எண்பது வயது ரயில போகும்போது கையில வந்து ஒரு டிஃபன் கேரியர் வச்சிருக்காரு டிஃபன் கேரியர்ல எதிர்த்தா போல பத்து பேர் உட்கார்ந்து சீட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க அவன் கேட்கறான் அவரை பார்த்த உடனே புல்லா வச்சிருக்காரு தாடி வச்சிருக்காரு வாயா பெரியவர் ஒன்றும் தெரியல என்ன வச்சிருக்கிறார் ஐயா என் பொண்ணு ஊர்ல இருக்கிறா அவளுக்காண்டி என் மனைவி வந்து கொஞ்சம் மாமிசம் சமைத்து கொடுத்தா அதை கொண்டு போய் அவளை பார்க்க போகிறாங்க எழுபத்தைந்து எண்பது வயது முதியவருக்கு அந்த மனைவிக்கு எழுபது வயசு இருக்கும் அவள் அன்போடு வந்து சமையல் பண்ணி ஒரு ஒரு ஐநூறு கிராம் மட்டனை வந்து ஒரு டிஃபன் கரியரில் வச்சு கொடுத்தா இவங்க என்ன பண்ணுறாங்க அதை எடுத்து இதை மாட்டுக்கறி எப்படி நீ கொண்டு போகலாம் எண்பது வயது கிழவரை தாடியை பிடித்து இழுத்து அடித்து மிதித்து உதைத்து ரயிலை விட்டு வெளியே தள்ளி அந்த மனிதனை குற்றுகிரும் கொலையிருமாக தள்ளக்கூடிய அளவுக்கு வெறுப்பை வளர்த்து வச்சிருக்கிறோம் பொய்க்கறைகளாக பரப்புகிறோம் நீங்க பாருங்க ஒரு விளம்பரம் வருது சோனி டிவி ஒரு பல படம் வந்து போடுறாங்க ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுன்னு சொல்லி அந்த படம் வெளியே வரப்போகுது அதுல ஒரு கிளிப்பு மட்டும் போடுவான் பாருங்க காந்தியடிகள் நிற்பார் வல்லபாய் பட்டேல் நிற்பார் நேரு நிற்பார் காந்தியடிகள் வந்து சொல்றாரு வல்லபாய் பட்டேலை பார்த்து முதலில் ஒருத்தர் வந்து சொல்றாரு நாங்கள் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஏக மனதாக வல்லபாய் பட்டேலை என்று முடிவு செய்து வைத்துக் கொண்டு வல்லபாய் பட்டேலை கூப்பிட்டு பட்டேல் அவர்களே எல்லோரும் உங்களை தான் விரும்புறாங்க ஆனா நாட்டுக்கு ஜவஹர்லால் நேரு இருந்தாதான் நல்லது ஆகவே நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பட்டேலை வந்து ஜவஹர்லால் நேருக்கு விட்டுக் கொடுக்க சொல்றார் இப்படியாக படம் ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுங்கிறது பாருங்கள் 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 என்று சொல்லி தொலைக்காட்சியில் விளம்பரம் வந்து கொண்டே இருக்கிறது ஆனால் உண்மையான சரித்திரம் என்ன ஜவஹர்லால் நேரு இந்த நாட்டினுடைய அந்த முப்பது கோடி மக்களால் கொண்டாடப்பட்ட மாபெரும் தலைவர் காங்கிரஸ் கட்சியினுடைய கேள்வி கேட்க முடியாத தலைவர் அவரை எழுதுகிறார் ஜவஹர்லால் நேரு எழுதுகிறார் அவருடைய சுய வாழ்க்கையிலே என்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கிறது நான் போகின்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் என்னை பார்ப்பதற்கும் என்னோடு கை கொடுப்பதற்கும் என்னை கட்டி அணைப்பதற்கும் ஆண்களும் பெண்களும் போட்டி போடுவதை பார்த்து என் உள்மனது பூரிக்கிறது நான் என்ன சொன்னாலும் கேட்பதற்கு கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள் ஆனால் இவையெல்லாம் என் தலைக்குள்ளே போய் நான் ஒரு சீசரை போல ஒரு கொடுங்கோலனாக மாறிவிடக் கூடாது என்ற பயம் இருக்கிறது என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஐ சுட் பி செக் அப்படின்னு சொல்றேன் அப்படிப்பட்ட ஜவஹர்லால் நேருவை பார்த்து ஏதோ பட்டேலிடம் இருந்து அதை புடுங்கி கொண்டதை போல ஒரு வரலாறு எழுதுகிறார்கள் நண்பர்களே வரலாற்றை திசை திருப்புகிறார் திப்பு சுல்தானுடைய விழாவினுடைய நோக்கமே அதுதான் திப்பு சுல்தானுடைய விழா என்ன விழா உண்மையான வரலாற்றை மக்களுக்கு சொல்ல வேண்டும் இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சோகம் என்ன சொந்த மண்ணிலே பிறந்த மண்ணிலே வாழ்ந்த நாட்டிலே இருக்கின்ற ஊரிலே நீ அந்நியன் என்று உன்னை சொல்வதும் நீ இந்த மண்ணுக்கு சம்பந்தமில்லாதவன் என்று சொல்வதும் உனக்கும் இந்த மண்ணுக்கும் இணைப்பே இல்லை என்று சொல்வதுதான் ஒரு சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய கொடுமை அவர்கள் யாராவது அவர்களை குறை சொல்லுகிற அந்த இயக்கங்களையோ அவருடைய தலைவர்களை சார்ந்தவர்கள் இந்த தேசத்துடைய சுதந்திரத்திற்கு நம் ஊரில் சொல்வதை போல ஒரு கிள்ளு கிரையை கூட கிள்ளி போட்டிருக்க மாட்டார் நேதாஜி சுபாஷ் போஸ் அவர்கள் இந்திய தேசிய ராணுவத்திற்கு நிதி திரட்டுகின்ற போது ரங்கோனில இருக்கின்ற ஹபீப் என்கிற பெருவணிகர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தார் ஒரு தனி மனிதர் ஒரு கோடி ரூபாய் என்றால் நீங்க என்ன பார்க்கணும் நீங்க இன்னைக்கு நான் வந்து என்னுடைய நண்பர் சரவணகுமார் சொல்லிட்டு வந்தார் அண்ணன் இங்கெல்லாம் ஏக்கர்லாம் ஒரு கோடி ரூபாய் ஆகி போச்சு கோயம்புத்தூர்ல எங்க போனாலும் ஏக்கர் வந்து கோடி கணக்கில் தான் பேசுறாங்க நான் சென்னையில் அண்ணா நகரில் இருக்கிறேன் அங்கே வந்து ஒரு கிரவுண்டு அஞ்சரை சென்ட் வந்து ஏழு கோடி ரூபாய் என் அருமை நண்பர்களே அவர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்த காலம் என்ன காலம் தெரியுமா கோயம்புத்தூரிலும் ஈரோட்டிலும் அண்ணா நகரிலும் ஒரு ஏக்கர் இரண்டு ரூபாய்க்கு விற்கின்ற போது அவர் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தார் உயிர் தியாகம் செய்தவர்கள் முன்னால அஸ்மல்லா கான் என்று இருபத்தி நாலு வயது இளைஞன் அவர் கடிதம் எழுதி வைத்துவிட்டு தூக்கு தண்டனைக்கு பதினோரு நாளைக்கு முன்னால என் தேசத்து மக்களை நான் சாக போகிறேன் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் எல்லோரும் ஜனநாயகத்தை கொண்டாடுங்கள் சுதந்திரத்தை கொண்டாடுங்கள் எனக்கு மீண்டும் இறைவன் என்னிடம் வந்து உனக்கு சொர்க்க வேண்டுமா அல்லது மீண்டும் ஒரு முறை கேட்டால் நான் என் கடவுளிடம் மீண்டும் ஒருமுறை பிறக்க வேண்டும் என்று கேட்பேன் ஏன் என்று சொன்னால் மீண்டும் ஒரு முறை பிறந்தால் நான் இந்த தேசத்திற்கு மீண்டும் ஒரு முறை தியாகம் செய்ய முடியும் அல்லவா என்று கேட்டவன் தான் அஸ்மல்லா இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரங்கள் நடக்கின்ற போது நமக்கு மகம் வருத்தமாக இருக்கிறது தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மீது கவனமாக இருக்கிற இரண்டு இறமை மாறி இருந்தால் ஒன்று அவர்களும் கொடுத்து விடுவார்கள் என்று சொல்லுகிறார் இந்த நாட்டில் இருக்கிற உங்கள் சொத்துக்களை எல்லாம் எடுத்து வக் சொத்துக்களாக மாற்றி விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள் என் அருமை நண்பர்களே இந்த தேசத்தினுடைய சேவைக்கு கொடுத்து கொடுத்து அள்ளி அள்ளி வழங்கி தியாகத்தால் செழித்து பழுத்த பரம்பரை தான் இஸ்லாமிய பரம்பரை அடுத்தவர்களே தியாகத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் இந்த நாட்டிற்கு எதிராக துரோகம் செய்தவர்கள் அல்ல இந்த நாட்டிலே வந்து காந்தியடிகளை இஸ்லாமியரா இஸ்லாமியரா இந்திரா ராஜீவ் மருது பாண்டியர்களை காட்டிக் கொடுத்தது இஸ்லாமியரா இந்த நாட்டின் தலைவர்களையும் இந்த நாட்டுக்கு பணி செய்த மாபெரும் தலைவர்களையும் வாழ்த்தி கொண்டாடியதுதான் இஸ்லாமியமே கூடிய யாரையும் இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்திற்கு ஊர் விளைவிக்கக்கூடிய எதையும் செய்யவில்லை ஆனால் அப்படி ஒரு கருத்தை கட்டமைக்கிறார்கள் ஏன் கட்டமைக்கிறார்கள் என்று சொன்னால் அரசியல் அறுவடை செய்ய நினைக்கிறார் அதான் நலக்குழுவினுடைய முக்கியமான நோக்கம் எனக்கு உள்ளபடியே இருக்கின்ற இஸ்லாமிய நண்பர்களை நான் பாராட்டுவதை விட இஸ்லாம் அல்லாமல் இங்கே நண்பர்களை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன் அவர்களை மனமாற நான் வாழ்த்துகிறேன் அவர்களால் தான் இந்த ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் அவர்களால் தான் நல்லிணக்கம் வளர்க்கப்பட வேண்டும் அவர்கள் மூலமாகத்தான் மத நல்லிணக்கம் உருவாக வேண்டும் அவர்கள் மூலமாகத்தான் தேசத்தினுடைய அடிப்படையான கட்டுமான பணிகள் செழிக்க வேண்டும் அதன் மூலமாகத்தான் உண்மையான மலர வேண்டும் நான் இன்று நினைத்தால் கிறித்தவன் நாளை காலையில் நான் நினைத்தால் நான் இஸ்லாமியன் நினைத்தால் நான் ஒரு இந்துவாக கூட மாறலாம் ஆனால் என் நண்பர்களே இந்தியா என்பதும் தமிழன் என்பதும் எனக்கு யாரும் தந்து வர வரம் இல்லை அது இறைவன் தந்த வரம் அதை போற்றி பாதுகாப்பதற்கு இதை போன்ற விழாக்கள் அவசியம் ஆகவே தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழுவை நான் மிக மிக பாராட்டுகிறேன் அவங்க நிகழ்ச்சி நான் எதையுமே நான் மாட்டேன் என்று சொல்வதில்லை அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்வதற்கு காரணம் அவர்கள் செய்கின்ற பணி என்பது மகத்தான பணி இந்த சிறுபான்மை மக்களுடைய அடையாளங்களை அவர்களுடைய உணர்வுகளை அவர்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மட்டுமல்ல அவர்களோடு பெரும்பான்மை மக்களோடு இணக்கத்தை வளர்ப்பதற்காக புரிதல்களை வளர்ப்பதற்காக ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் மதிப்பதற்காக ஒருவரின் தழுவிக் கொள்வதற்காக நடத்தப்படுகின்ற அருமையான அமைப்பு அதை முன்னெடுக்கின்ற அத்தனை நண்பர்களையும் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் இந்த பணி தொடர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன்